அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு போயிருன்றது வந்து நூறு சதவீதம் உண்மை கிடையாது. அப்போ கிறிஸ்தவர்கள் வாக்களிக்காமல் அங்கே பதினோரு தொகுதி ஜெயிச்சார்களா?
அப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஒரு டிராபேக் கிடையாது.
டிராபேக் இருந்தால் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல டிராபேக் காமிச்சிருக்கணுமே. நாலரை வருஷத்துல என்ன செஞ்சாங்க? சிறுபான்மை மக்களோட ஓட்டை வாங்கி சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? எல்லா இடத்துலையும்
டூ பாயிண்ட் ஓ வந்து தான் செய்வார்கள்.
தமிழ்நாட்டுக்குள்ள ஒருத்தர் வந்து அத்துமீறி சர்ச்சில் உள்ள பூந்து அடிக்கிறாருன்னா யார் சாரை பாதுகாக்கணும்?
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த கிறிஸ்தவ கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பேராயர் மேஷாக் ராஜா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வச்சா சிறுபான்மையின மக்கள் அதை ஏற்றுக்க மாட்டாங்க, அந்த கூட்டணிக்கு ஓட்டே போவாது அப்படின்னு சொல்லிட்டு திமுக தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவது சார், இது வந்து பொய் பிரச்சாரம். இந்த பிரச்சாரத்தை வந்து யாரும் மக்கள் நம்புகிற மாதிரி இல்லை. ஏன்னா இதுக்கு பல உதாரணங்களை சொல்ல முடியும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே அதிமுக பாஜக கூட்டணி தான் வச்சுருந்தாங்க. இது புதுசாக வச்ச கூட்டணி கிடையாது. நடுவில் கூட்டணியில் எங்களுடைய அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் அவருடைய கொள்கை வேறு, பாஜக கொள்கை வேறு. கொள்கையில் உறுதியாக இருக்கிறாங்க. கூட்டணி என்பது தேர்தலுக்காக வைக்கப்பட்ட கூட்டணியை தவிர பாஜக கொள்கை வேறு, அதிமுகவுடைய கொள்கை வேறு. ஆனால் புரட்சி தமிழர் அவரை பொறுத்த வரைக்கும் அவருடைய கொள்கையில் சிறுபான்மை மக்களுக்காக அவர் எல்லாவற்றிலும் தெளிவாக அவர் எடுக்கக்கூடிய முயற்சிகள், அவர் செய்த திட்டங்கள், நான்கு ஆண்டு ரெண்டு மாதம் அவருடைய ஆட்சியில் பல காரியங்களை சிறுபான்மை மக்களுக்காக செய்திருக்கார். இப்போ இந்த சிறுபான்மை மக்களோட ஓட்டு போயிடும் அல்லது கூட்டணி வச்சதுனால bjp யினுடைய கூட்டணி அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால சிறுபான்மை மக்களுடைய ஓட்டு போயிருன்றது வந்து நூறு சதவீதம் உண்மை கிடையாது. அதுக்கு சில உதாரணங்களை என்னால் கொடுக்க முடியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே கூட்டணி தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி பத்து வருஷம் அதிமுகவுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்திருக்குது. மகத்தான ஆட்சி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கொடுத்தார்கள். பிறகு அவர்கள் நோய்வாய்ப்பட்டு பலவீனப்பட்டு மரித்த பிறகு புரட்சி தமிழர் ஆட்சி நடந்தது. பத்தாண்டு கழித்து ஆட்சி நடக்கிறது. மறுபடியும் கூட்டணியில் வரும்பொழுது படுந்தோல்வி அடையலை. நன்றாக புரிஞ்சுக்கிறோம். bjp கூட்டணி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட கூட்டணியோடு சேர்த்து எழுபத்தி ஏழு இட எழுபத்தஞ்சு இடத்துல ஜெயிக்கிறாங்க. அறுபத்தாறு இடத்துல அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஜெபி ஜெயிக்கிறாங்க. இன்னும் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக சொல்லப்போனால் அன்றைக்கு பார்க்கும் பொழுது மற்ற மாவட்டங்கள் முப்பத்தெட்டு மாவட்டங்களை காட்டிலும் தமிழ்நாட்டில் அதிகமாக கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடிய சில மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இப்படியெல்லாம். இப்போ அன்னைக்கு இருபத்தி ஒன்று தேர்தலில் வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணியில் தான் நிற்கிறாங்க. நாகர்கோயிலை பொறுத்தளவுக்கும் அதிகமான கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடியது நாகர்கோயில், அதிகமாக கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடியது திருநெல்வேலி, அதிகமாக கிறிஸ்துவர்கள் இருக்கக்கூடியது கன்னியாகுமரி. ஆனால் இந்த மூன்று இடத்துலையுமே பாஜகவுடைய வேட்பாளர்களும் அதிமுக வேட்பாளர்களும் தான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பதினோரு தொகுதியிலும் ஒரு தொகுதி கூட அங்கேயே அதிமுக தோல்வி அடையவில்லை, வெற்றி பெற்றது. என்னுடைய கேள்வி என்னன்னா, அப்படி சிறுபான்மை மக்கள் ஓட்டு போடவில்லை என்றால் கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதியாவது ஜெயிச்சிருக்கணும். கோயம்புத்தூர்ல ஏகப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அப்ப கிறிஸ்தவர்கள் வாக்களிக்காமல் அங்கு பதினோரு தொகுதி ஜெயிச்சார்களா? சேலத்துல உங்களுக்கு தெரியும், ஒரே ஒரு தொகுதி தான் திமுக வெற்றி பெற்றது. பத்து தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றது. அப்பொழுது சிறுபான்மை மக்கள் சேலத்தில் ஓட்டு போடாமல் எப்படி வெற்றி பெற்றார்கள்? ஈரோட்டில் எப்படி வெற்றி பெற்றார்கள்? இப்போ ஒட்டுமொத்த தமிழகத்திலுமே இது ஒரு பிம்பத்தை, கூட்டணி வைத்தால் வராது, கூட்டணி வைத்தால் வராது, இது வந்து ஒரு பொய்யான குற்றச்சாட்டு, பொய்யான வதந்தியை தவிர இதற்கு ஆதாரங்கள் இருக்கிறது.
அப்போ அதிமுக பாஜக கூட்டணி ஒரு டிராபேக் கிடையாது.
டிராபேக் இருந்தால் லாஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல டிராபேக் காமிச்சிருக்கணுமே. இப்போ எங்க அதிக கிறிஸ்தவர்கள் இருக்கிறாங்க? இப்போ தமிழ்நாட்டு முப்பத்தெட்டு மாவட்டத்தில் சிறுபான்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நாங்கள் கிறிஸ்துவர்கள், சிறுபான்மை என்பது மதத்தால் ஆறு மொழியால் ஏழு, சிறுபான்மை என்ன கூடி சொல்லக்கூடிய கிறிஸ்துவர்கள் அதிகம் இருக்கக்கூடியது எங்கே? திருநெல்வேலி. அதிகம் இருக்கக்கூடியது எங்கே? அங்கெல்லாம் வந்து கிறிஸ்துவர்கள் சிறுபான்மை அல்ல, பெரும்பான்மை.
ஆனால் இந்த கூட்டணியே சிறுபான்மையின மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறதே பார்த்தீங்கன்னா உங்களை போன்ற ஒரு சில பிஷப் தான் சொல்லிட்டு வராங்க.
இல்லை சார், ஏற்றுக்க மாட்டாங்கன்னா அங்கே நமக்கு வந்து ஓ வாக்கு தானே முக்கியம், ஓட்டினுடைய ரிசல்ட்டு தான் முக்கியம். நம்ம வாயில் யாருனாலும் சொல்லலாம் ஏற்றுக்க மாட்டாங்கன்னு சொல்லி ஒரு பிரபகண்டா பண்ணலாம், ஒரு வேளை அதை பற்றி ஒரு வைரலாக பரவலாமே தவிர அது ஏற்றுக்கவில்லை என்றால் நாகர்கோயிலில் எப்படி ஒரு bjp எம்எல்ஏ ஜெயிச்சார்? எப்படி திருநெல்வேலியில் ஒரு bjp எம்எல்ஏ ஜெயிச்சார்? ஏன் மக்கள், சிறுபான்மை மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடங்களில் எதற்காக சிறுபான்மை மக்கள் பாஜகவை அதிமுக கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆதரித்தார்கள்? அன்றைக்கு ஆதரிக்கிறவர்கள் ஏன் இருபத்தி ஆறில் ஆதரிக்க மாட்டார்கள்?
பாஜக சிறுபான்மை மக்களுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு தான் வராங்க.
ம் ம் அதான் சார், பாஜக தமிழகம் இந்தியா முழுவதுமே சிறுபான்மை மக்களுக்கு சில இடையூறுகள் உண்டாகிறது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, அது நான் இல்லை.
இதை பற்றி உங்களோட பார்வை என்ன சார்?
ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்குள்ளே வரவும் மாட்டார், எடுக்கவும் மாட்டார். சிறுபான்மை மக்களுக்கு பிரச்சனை என்றால் உடனடியாக குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல அவருடைய எந்த பிரச்சனை வந்தாலும், அது இஸ்லாமியர்களாக இருக்கட்டும், கிறிஸ்துவர்களாக இருக்கட்டும், ஜெயினா இருக்கட்டும், புத்திஸா இருக்கட்டும், சிறுபான்மையை சார்ந்த யாராக இருந்தாலும் உடனடியாக அதிமுக அவங்க கொள்கை நிலைப்பாட்டில் ஒரு நாளுமே மாற்றம் வராது. அதை சரியாக எங்களுடைய கிறிஸ்துவ மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை நிலை. இது தேர்தலுக்கான ஒரு கூட்டணியை தவிர இது நாளைக்கு எப்படி இருக்கும்? பாராளுமன்றத்தில் கூட்டணி கிடையாது. அதே நேரத்தில் இப்போ கூட்டணி இருக்குது. இந்த கூட்டணி அடுத்த முறை இருக்குமான்னு சொல்ல முடியாது. இப்போதைக்கு கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணியில நம்ம அவங்களுடைய ஒரே நோக்கம் திமுகவை எதிர்க்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்றால் அதற்கு அவர்களோடு வரக்கூடிய கூட்டணியை சேர்த்திருக்கிறாங்க. ஆனால் அவர் இப்போ போகிற இடமெல்லாம் தெளிவாக சொல்லிட்டு வர்றாரு. புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் எல்லா இடத்தும் சொல்றாரு, இது தேர்தலுக்கான கூட்டணி தவிர ஆட்சியில் பங்கு கிடையாது. தெளிவாக பேசிட்டு இருக்கிறார். கிறிஸ்துவ மக்களுக்கோ சிறுபான்மை மக்களுக்கோ ஒரு நாள் நாங்கள் அநீதி இழைக்க மாட்டோம். இதுக்கு மேலே எப்படி சார் இது கூட்டணி கூட்டணின்னு சொல்லி கிறிஸ்துவ கிறிஸ்துவ சிறுபான்மை மக்கள் இன்னும் ஏமாறுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை.
திமுக சிறுபான்மையின மக்களை வெறும் ஓட்டு வங்கியாக தான் பார்த்துட்டு வராங்க, அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே நல்ல விஷயத்தையுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு eps அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
ம் ம்
ஆனால் ஆனால் அதிமுக ஆட்சியில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி அவரோட களத்தில் நாங்கள் இருப்போம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
கட்டாயம் அது உண்மை சார். லாஸ்ட் இப்போ நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் கூட கோயில்பட்டியில் இந்த இந்த கருத்து பேசியிருக்கிறார், சிறுபான்மை மக்களுக்கு என்றைக்கும் நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்று. ஏன் என்று சொன்னால் சிறுபான்மை மக்கள் வந்து திமுக வந்து சிறுபான்மை மக்களை ஓட்டுக்காக பயன்படுத்துகிறார். ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி இதற்கு எப்படியாவது இவர் வரார் அவர் வரார் வந்தால் நமக்கு நெருக்கம் வந்துடும். இது வந்து தமிழ்நாடு சார். இது வந்து உத்தரப்பிரதேசமோ மகாராஷ்டிராவோ இல்லது மற்ற சத்தீஸ்கர் மாநில மாநிலம், இது தமிழ்நாடு. இது திராவிட கொள்கை உள்ள திராவிட பற்றுடைய நல்ல தமிழ் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டை தமிழ்நாட்டுக்குள்ள அப்படி யாரையும் ஊடுருவதற்கு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டார்கள். இரும்பு கரம் கொண்டு அடக்குவார்கள். ஆகையால இந்த ஓட்டுக்காக சிறுபான்மை மக்கள் வந்து ஏமான் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ இந்த நாலரை வருஷத்துல என்ன செஞ்சாங்க? சரி, சிறுபான்மை மக்களும் ஓட்டு போட்டு இந்த முறை பத்து வருஷம் நீங்கள் இருந்துட்டீங்க, இந்த வருஷம் நாங்கள் செய்வோம்னு சொல்லி எல்லாம் செஞ்சீங்க. நீங்கள் எங்களுடைய ஓட்டை வாங்கி சிறுபான்மை மக்களோட ஓட்டை வாங்கி சிறுபான்மை மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க
இல்லை திமுக வாக்குறுதி ஏதாவது கொடுத்துருச்சா சார்?
சார்? நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காங்க சார், நிறைய வாக்குறுதி கொடுத்துருக்காங்க.
சிறுபான்மை மக்கள் வந்தால் நான் செய்வோம் அப்படின்ட்டு.
தேர்தல் வாக்குறுதி மொத்தம் ஐநூற்றி இருபத்தஞ்சு தேர்தல் வாக்குறுதியில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி.
இல்லை மொத்தம் எத்தனை வாக்குறுதி சிறுபான்மை மக்களாக கொடுத்து கொடுக்கப்பட்டிருக்கு சார்?
அதில் வந்து ஒரு அஞ்சாறு தேர்தல் வாக்குறுதி இருக்கிறாங்க. இதில் ரெண்டே ரெண்டு தேர்தல் வாக்குறுதியை மட்டும் ஹைலைட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டாவது தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதியில் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு திமுக ஆட்சி அமைந்த உடனே அவர் அவருடைய சொந்த இடங்களில் பட்டா இடங்களில் தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கலெக்டர் இடத்துல என்ஓசி வழங்கப்படும் சொன்னாங்க. ஸ்டில் இன்னைக்கு வரைக்கும் கொடுக்கல சார். இன்னைக்கு வரைக்கும் அவருடைய சொந்த இடங்களிலே பட்டா இடங்களிலே அனுமதி தேவாலயம் நடத்துவதற்கு அனுமதி கொடுக்கல. இது ஜனநாயக நாடு. அவரவருடைய மதத்தை சுதந்திரமாக வழிபடுவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறது. அது எந்தெந்த இடத்துல இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு நான் ரெக்கார்டாக கொடுக்க முடியும். கன்னியாகுமரி மாவட்டத்தில், திருப்பூர் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்டத்தில், கோயம்புத்தூர் மாவட்டத்தில், பொள்ளாச்சியில் பல இடங்களில் இன்னும் தேவாலயங்கள் கட்ட முடியாமல் அனுமதி இல்லாமல் பூட்டப்பட்டிருக்கிறது. எத்தனை இந்த நாலரை வருஷத்தில் அனுமதி கொடுத்தாங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் விவாதிக்க ரெடியாக இருக்கிறேன். எங்களது பல ஆண்டுகளாக கல்லறை பிரச்சனை. கல்லறை இல்லை, கிறிஸ்துவத்துக்கு கல்லறை. இப்போ சென்னை கீழ்ப்பாக்கத்தில் பார்த்தீங்கன்னா கல்லறை தோட்டம் ஃபுல்லாகிடுச்சு. ஆனால் போன முறை இருக்கக்கூடிய சிறுபான்மையினுடைய ஆணைய தலைவர் சொல்கிறாரு, இனிமேல் கிறிஸ்துவர்களை வந்து புதைப்பதற்கு இடம் இல்லை, நீங்கள் எல்லாம் எரிக்கு எரியூட்டப்பட வேண்டும் என்று. அதை நாங்கள் எதிர்த்தோம். கிறிஸ்துவர்கள் ஒரு நாள் அப்படிப்பட்ட காரியங்களை நாங்கள் செய்ய மாட்டோம். எங்களுக்கு வேதம் பைபிள் என்ன சொல்லுகிறது, எங்களுக்கு புதைக்க வேண்டும், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கையில் எங்களுடைய மதத்தினுடைய காரியத்தில் நீங்கள் தலையிடக்கூடாது, எங்களுக்கு உயிர் தெழுதல் நம்பிக்கை இருக்கிறது, நாங்கள் புதைத்து தான் செய்வோம் என்று சொல்லி அதை நாங்கள் ஸ்ட்ராங்காக நின்று அதுக்கான காரியத்திற்கும் எத்தனை மாவட்டத்தில் கல்லறை இல்லை, எத்தனை தாலுகாவில் கல்லறை இல்லை, கல்லறைக்கு இன்னும் இடம் கொடுக்கவில்லை. பிறகு தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்தார்கள். நாங்கள் எல்லாரும் கோரிக்கை வைத்திருந்தோம், எங்களுக்கு போதகர் நலவாரியம் வேணும். இன்னைக்கு எல்லாத்துக்கும் வாரியங்கள் இருக்கிறது, போதகர்களுக்கான நலவாரியம், போதகருடைய பிள்ளைகள், குடும்பங்கள், போதகருடைய சார்ந்தவர்களுக்கு போதகர் வயதான பிறகு அல்லது போதகர் மரிக்கும் பொழுது அல்லது மருத்துவத்திற்கு கல்விக்காக வாரியம் வேண்டும் என்று கேட்டோம். அவர்கள் ஒரு வாரியம் அமைத்தார்கள். என்ன வாரியம் தெரியுமா? உபதேசியார்கள், பணியாளர்கள். போதகர்கள் வந்து பணியாளர்கள் கிடையாது. பணியாளர்கள் என்று சொன்னால் ஒரு தேவாலயத்தில் பெல் அடிக்கிறவர்கள், ஒரு தேவாலயத்தை சுத்தப்படுத்துகிறவர்கள், ஒரு தேவாலயத்தில் வண்டியை பார்க் பண்றவங்க, இவங்க தான் பணியாளர்கள். நாங்கள் எல்லாம் பணியாளர்கள் கிடையாது, போதகர்கள். போதகர்கள் வேறு, பணியாளர்கள் வேறு. என்ன வாரியம் அமைத்தார்கள்? பணியாளர்கள் உபதேசியார்கள் பணி நலவாரியம் என்று அமைத்தார்கள். சரி, அமைத்துட்டாங்க, ஓகே. இது வரைக்கும் நிதி ஒதுக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட நாலரை வருஷம் ஆயிடுச்சு. இன்னைக்கு எட்டு எட்டு ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி காலை எட்டு மணிக்கு டிஎம்எஸ், தேனாம்பேட்டில் இருக்கிற டிஎம்எஸ்ல இன்னைக்கு தான் அந்த நலவாரியத்துக்கு ஒரு அலுவலகமே திறந்திருக்கிறார்கள். மாண்புமிகு சிறுபான்மைத்துறை அமைச்சர் இன்னைக்கு வந்து அலுவலகம் திறந்திருக்கார். எப்போ? நாலரை வருஷம் கழிச்சு. இன்னும் அடுத்த ஒரு ஆறு மாதம் ஆட்சி இருக்கு. இதுல எப்படி நலவாரியத்தில் இன்னும் மக்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்வாங்க? எல்லா இடத்து டூ பாயிண்ட் ஓ வருதோ இல்லை த்ரீ பாயிண்ட் ஓ வருதோ எப்படி தெரியல.
டூ பாயிண்ட் ஓ வந்ததும் செய்வார்ல சார்.
இப்போ நாலரை வருஷம் கொடுத்த கழிச்சு தான் ஒரு அலுவலகமே திறந்திருக்கிறார் என்றால் இதுல எப்படி பணியாளர்களும் உபதேசியார்களும் பயன்பெறுவார்கள்? அவர்களுக்கு என்ன கொடுப்பார்கள்? சலுகைகள் என்ன கிடைக்கும்? அவர்கள் ஒருவேளை மரித்து விட்டாலோ அல்லது கல்வி கடனோ அல்லது மருத்துவ செலவுக்கோ அல்லது அவங்க குடும்பத்துக்கு தேவைக்கோ இந்த வாரியம் எந்த விதத்தில் உறுதுணையாக இருக்கும்? நாலரை வருஷம் கழிச்சு இன்னைக்கு அலுவலகம் திறந்திருக்கிறீங்களே, தேர்தல் வாக்குறுதியை நீங்க என்ன நிறைவேற்றிருக்கிறீங்க? கல்லறை நிறைவேற்றிருக்கிறீர்களா? அனுமதியை நிறைவேற்றிருக்கிறீர்களா? இல்லை உபதேசியார் நாங்கள் கேட்டது போதகர் நல வாரியம், நீங்கள் எங்களெல்லாம் சேர்த்து கொண்டு போய் பணியாளராக சேர்த்துட்டீங்க. நாங்களாம் பணியாளரா? நாங்களாம் பிரீஸ்ட்டு, நாங்களாம் போதிக்கிறவர்கள், போதகர்கள். போதகர்கள் வேற, பணியாளர்கள் வேற.
திமுக ஏன் இந்த வாக்குறுதிகளாக நிறைவேற்றலை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? ஏதாவது ஒரு தயக்கம் காட்டுதா அதுக்கு ஏதாவது?
சார் அதாவது தயக்கம் காட்டினா சார் அவங்களுக்கு வந்து எங்கள் ஓட்டு வேணும் சார். ஓட்டுக்காக எங்களை வந்து பக்குவப்படுத்தி.
சார், சிறுபான்மையினர் பாதுகாவலன்னு சொல்கிறதே அவங்க தான், திமுக தான்.
ஆமாம் சார், என்ன பாதுகாத்தாங்க நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் ஒரு இதிலெல்லாம் பாதுகாத்துருக்காங்க, இதெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்கள், நான் அதை ஏற்றுக்கிறேன். இல்லைன்றது அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். இல்லை அதை நான்
எஸ்ரா சற்குணத்துக்கு பேரே வச்சுருக்காங்க ஒரு சாலைகளுக்கு பேர்.
ஆமாங்க ஐயா, எஸ்ரா சற்குணம் ஐயா அன்றையிலிருந்து சமூக நீதின்ற ஒரு அமைப்பை வைத்து அன்றைக்கு இருந்த கா காலம் சென்ற தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் ஐயாவோடு கூட பயணித்தவர், பல காலகட்டங்களில் பயணித்தவர்.
இல்லை, அவர் கூட இருந்ததுனால அந்த பேர் வச்சுருக்காங்களா?
இல்லை இருந்தார், எல்லா கட்டத்திலும் இருந்தார். அன்றைக்கு இதே திமுக வந்து bjp யோட கூட்டணி வைக்கும் பொழுது அன்றைக்கு கிறிஸ்துவர்கள் எதிர்த்தார்களே, அன்றைக்கு எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்கள் அன்றைக்கு அந்த கூட்டணியில் தான் இருந்தார். அன்றைக்கு கருணாநிதி அவர்களோடு கூட தான், அன் மாண்புமிகு முதலமைச்சர் கருணாநிதி ஐயாவோடு தானே எஸ்ரா சற்குணம் ஐயா அவர்கள் பயணித்தார்கள், இருந்தார்கள். ஏன் அன்றைக்கு திமுகவோடு bjp கூட்டணி வைக்கும்போது அது நல்ல கூட்டணி இல்லை, அது மதவாத கட்சி என்று தெரியலையா? நான் என்ன சொல்றேன், ஒரு மரம் வளர்ந்த பிறகு, ஒரு பெரிய செடிகள்லாம் வந்த பிறகு இன்றைக்கு எதிர்க்கிறீர்களே, விதை போட்டு வளர்த்தது யார் தமிழ்நாட்டுக்குள்ள? தமிழ்நாட்டுக்குள்ள bjp என்ற ஒரு சக்தியை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்தது திமுகவா அதிமுகவா? அன்றைக்கு நீங்கள் கூட்டணி வைத்து மத்திய அரசாங்கத்தில் மத்தியில் யார் அமைச்சரவையில் இடம் பெற்றது? காலம் சென்ற முரசொலி மாறன் ஐயா அவர்கள் மருத்துவமனையில் இருந்துட்டு அமைச்சர் பதவி நீடித்தாரே. அன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள bjp யை கொண்டு வந்தது யார்? அன்றைக்கு கொண்டு வரும்பொழுது கூட இருந்தது பேராயர் எஸ் ஆர் சற்குணம் ஐயா அவர்கள் இருந்தார்களே. அன்றைக்கு இருந்த கிறிஸ்துவர்கள் என்னை போல பல தலைவர்கள் எதிர்க்கும் பொழுது அந்த கூட்டணி விட்டு வெளியே வந்தாரா? வரலையே. அதே கூட்டணிக்குள்ளே தான் இருந்தார்கள். அப்போ நீங்கள் வச்சா நல்ல கூட்டணி, எடப்பாடியார் வச்சா கள்ள கூட்டணியா? அப்போ நீங்கள் வைக்கும் பொழுது அது வந்து நல்ல கட்சி, இப்போ இவங்க வைக்கும் போது அது கெட்ட கட்சியா? அது எப்படி மதவாதமாய் மாறும்?
இப்போ திமுக ஆட்சியில் நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நிறைவேற்றாததற்கு என்ன காரணம்? ஏன்னா அவங்க வீட்டிலேயே ரெண்டு கிறிஸ்தவர்கள் இருக்கார்கள்.
ரைட், நல்ல கேள்வி சார்.
டெப்டி சிஎம்ஏ நான் கிறிஸ்தவன் சொல்கிறதுல பெருமை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இது பவர் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்குள்ளே இருக்கு. அதான் பிரச்சனையே. அமைச்சர்களுக்கு
இல்லை, அவங்க வீட்டிலே கிறிஸ்டின் இருக்காங்க சார், அவங்களோட கஷ்டங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் அதெல்லாம் ஈஸியாகவே நிறைவேற்றிருக்கலாமே.
சார் கிறிஸ்டின் இருக்கிறாங்க சார், கிறிஸ்டின் இருக்கிறாங்க. அதாவது கிறிஸ்டின் இருக்கிறதுனால பேர் வைக்கிறதுனால முக்கியம் இல்லை, நம்ம என்ன செஞ்சன்றது தான் முக்கியம். இன்றைக்கு ஒரு அமைச்சர் சொன்னால் மாவட்ட ஆட்சியர் அல்லது மாவட்டத்தினுடைய கண்காணிப்பாளர், அது சரி விடுங்க சார், ஒரு விவோ கேட்க மாட்டேன்றார் சார். ஒரு சாதாரண ஒரு அமைச்சர் சொன்னால் தாசில்தார் விவோ கேட்டு செய்ய முடியாத ஒரு அவல நிலைமை நான் கண்கூடாய் பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் பல அமைச்சர்களை சந்திச்சிருக்கிறேன், பல அமைச்சருக்கு கோரிக்கை கொடுத்திருக்கிறேன், பல அமைச்சருக்கு கொடுத்த கடிதத்தின் நகலை உங்களுக்கு நான் கொடுக்க ஆயத்தமாக இருக்கிறேன். கேட்கலையே. ஒரு அமைச்சர் சொன்ன அமைச்சருடைய பவர் என்ன சார்? ஒரு அமைச்சருக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்கு, அவருடைய புரோட்டோகால் என்ன உங்களுக்கு தெரியல. ஒரு அமைச்சர் சொன்னால் ஒரு தாசில்தார் கேட்கல, சாதாரண ஒரு டிஎஸ்பி கேட்கல சார், ஒரு இன்ஸ்பெக்டர் கேட்க மாட்டேன்றாரு. என்ன பிரச்சனை? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு யார் பார்க்கணும்? முதலமைச்சர் கையில தானே சட்டம் ஒழுங்கு இருக்கு. எல்லா இடத்துலையும் சிறுபான்மை கிறிஸ்துவ மக்கள் சபைகளை பூட்டுறாங்க, பாஸ்டர் உள்ள சர்ச்சை நடந்துட்டு இருக்கு, ஒரு பாஸ்டரை போய் உள்ள அடிக்கிறாங்க சார் தமிழ்நாட்டில். இந்த ஆட்சியில் அடிக்கிறாங்க. நீங்கள் பாதுகாவலர்னா எங்களை அடிக்க விடலாமா? நீங்கள் பாதுகாவலர்னா எங்களை பாதுகாக்கணும்ல. மறுநாள் நீங்கள் என்ன பண்ணணும்? போலீஸை போட்டு எவன் வரான் பார்த்து நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்ல. எங்களை கூப்பிட்டு நீங்கள் சர்ச்சை பூட்டிடுங்க, அனுமதி வாங்கிட்டு சர்ச்சை நடத்துங்க அப்படின்றீங்க. சரி, அனுமதிக்கு போனால் அனுமதி கொடுக்க மாட்டேன்றீங்க. ஏன் அனுமதி கொடுக்கலன்னா சட்ட ஒழுங்கு பிரச்சனை, எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு பக்கம் bjp, ஒரு பக்கம் இந்து முன்னணி, ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ், ஒரு பக்கம் பஜ்ரங் தள், இப்படிலாம் சொல்லி நீங்கள் எங்களை இது பண்ணுறீங்க. எங்களுக்கு பாதுகாப்பு யார் கொடுக்கணும்? சட்ட ஒழுங்கு பாதுகாக்கிற நீங்கள் தானே பாதுகாப்பு. சட்டத்தை கையில் நீங்கள் தானே வச்சிருக்கிறீங்க, காவல்துறை நீங்கள் தானே வச்சிருக்கிறீங்க. ஆ ஒரு வாகனத்தில் ஒரு ரெண்டு பீட்டு போலீஸ் போட்டு போப்பா, அந்த சர்ச்சை நடக்கட்டும், அந்த சர்ச்சை திறந்து வை, யார் வரா பார்க்கலாம், யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்களோ அவங்களுக்கு கொண்டு போயிட்டு அவங்க மேலே காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாமே. அப்போ அங்கே உங்களுக்கு ஓட்டு தேவை, இந்துக்களுடைய ஓட்டு தேவை, மற்றவருடைய ஓட்டுகள் தேவை. ஆனால் எங்களை அதற்காக ஒரு பகடையாக பயன்படுத்தி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவு ஆதரவு. எத்தனை இந்த நாலரை வருஷத்துல எத்தனை சர்ச்சுக்குள்ளே போய் அடிச்சிருக்காங்க தெரியுமா போதகர்களை?
எத்தனை சர்ச்சு?
தூத்துக்குடியிலே நடந்தது இல்லை சார்.
நிறைய இடத்துல சார், நிறைய இடத்துல உங்களுக்கு நான் கொடுக்குறேன், லிஸ்ட்டே கொடுக்குறேன், எத்தனை இடத்துல.
திமுக எம்பி அதில் திரவியமும் ஈடுபட்ட சம்மந்தப்பட்டதாக சொன்னாங்க இல்லையா?
பார்த்தீங்களா? திரவியம் அவர் எம் எம்பியாக இருந்தவர் தரை தலையிட்டார். அது ஒரு சிஎஸ்ஐ திருச்சபையில் நடந்த ஒரு பெரிய அவல நிலைமை. எல்லா இடங்களிலும் ஒன்றே ஒன்று, நீங்கள் அனுமதி வாங்கிட்டு நடத்துங்க அப்படின்றாங்க. அப்போ தேர்தல் வாக்குறுதி எங்கே போச்சு? அனுமதி கொடுக்கறதுக்கு கொடுக்க முடியாமல். அப்போ ஏதோ ஒரு கை கட்டப்பட்டிருக்குல்ல, எங்கேயோ ஒரு இடத்துல கை கட்டப்பட்டிருக்கு. அது பவர் எங்கே இருக்கு அப்போ?
இல்லை, அது எங்கே சார்? அது எங்கேயோ இருந்தால் யார் சார் அது?
அதான் சார், இப்போ நாங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக பேசுகிறோம். முதலமைச்சர்கிட்ட தான் ச காவல்துறை இருக்குது இருக்குது. ஏன் நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எங்கள் திருச்சபையை வழிபாட்டை ஏன் நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடாது? நாங்கள் கேட்குறது வேறு ஒன்றுமே கேட்கல. நாங்கள் பதவி கேட்குறோமா, பணம் கேட்குறோமா? எங்கள் வழிபாட்டு உரிமையை உறுதிப்படுத்துவதற்கு நீங்கள் திராவிட மாடல், திராவிடம்னு என்ன சார்? எல்லாருக்கும் எல்லாம் தான் திராவிடம். அப்போ இந்த திராவிட மாடல் அரசு எங்கள் நாங்கள் கேட்குற கேள்வி என்னன்னா, இன்னைக்கு ஈரோட்டில் பவானி சாகரில் பட்டா இடத்துல நடத்தக்கூடிய ஒரு தேவாலயம் நடத்த விடாமல் அனுமதி இல்லாமல் இருக்குது.
எல்லாருக்கும் எல்லாம்ன்ற வார்த்தையை நீங்கள் தப்பாக புரிஞ்சுட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன் சார்.
இல்லை சார், எல்லாருக்கும் எல்லாம்னா எப்படி சார்?
இல்லை, இப்போ மக்களுக்கு சொன்னாரா இல்லை அவங்களுக்கு குடும்பத்துக்கு சொன்னாரான்னு தெரியல.
சார், மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி திராவிட மாடல் என்றால், அதாவது இன்னொரு வார்த்தை கூட நம்முடைய முதலமைச்சர் சொல்லியிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னா, ஓட்டு போட்டவங்களும் ஓட்டு போடாதவர்களும் பயன்பெறணும், அதுதான் திராவிட மாடல் திமுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்.
அது திமுகவுக்கு.
நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவுன்னு சொன்னீங்கன்னா சிறுபான்மையினுடைய மத சுதந்திரத்தை நீங்கள் உறுதிப்படுத்தியிருக்கணும். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ஈரோட்டில் அமைச்சர் முத்துசாமி ஐயா இருக்கிறாங்க, அவருடைய தொகுதியிலேயே அவருடைய சபை, அந்த தொகுதிக்குள்ளே இருக்கிற சர்ச்சை இன்னும் திறக்கலையே, பட்டா இடத்துல இருக்கிற சர்ச்சை, அவர் அமைச்சர் எத்தனையோ முறை போய் பார்த்துட்டாங்க. இதே கன்னியாகுமரியில் அமைச்சராக இருக்கிறாரு மாண்புமிகு அமைச்சர் மனோ தங்கராஜ், அவருடைய தொகுதியில் இருக்கிற சர்ச்சை திறக்கல இன்னும். இப்படி எவ்வளோ சொல்லலாம் சார். நான் கோயம்புத்தூரில் சொல்லலாம் எவ்வளவோ. நான் நான் வந்து சும்மா பேசுகிறேன், ரெக்கார்டிக்கலாக பேசுகிறேன், ஆதாரம் இருக்குது. நாலரை வருஷம் நீங்கள் பூட்டப்பட்டு இன்னும் பாதிக்கப்பட்டு இருக்கிற சபைகள் இருக்கிறது. அப்போ நீங்கள் தேர்தல் வாக்குறுதி இன்னும் அடுத்த ஆண்டு தேர்தலில் என்னென்ன பொய்யான வாக்குறுதி கொடுக்க போகிறீங்க? இதையும் நாங்கள் கேட்டுட்டு இன்னும் ஏமாந்துட்டு இருக்கிறதுக்கு எந்த கிறிஸ்தவர்களும் ஆயத்தமாக இல்லை
ஆனால் இவ்வளோ விஷயங்கள் நடந்தும் எந்த ஒரு சிறுபான்மையின மக்களும் திமுக எதிராக எந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தையும் போராட்டத்தையும் நடத்தலையே சார்.
சார். என்னன்னா, அதாவது இங்கே வந்து இவங்க வந்து bjp யோட bjp எல்லா இடமும் எங்களை அடிக்கிறாங்க. அடிக்கிறவங்ககிட்ட போதில் ஒன்றும் செய்யாதவங்ககிட்ட போய் இருந்துக்கலாம். இவங்களும் செய்யலை, நல்லா தெரியும். திமுக கிட்ட போனால் ஒன்றும் கிடைக்காதுன்னு தெரியும். அதை காட்டிலும் இவங்ககிட்ட போனால் அடிக்கிறோம், இங்கே அடியாது விழாமல் இருக்கும், அங்கே போய் உட்காந்துக்கலாம் அப்படின்னு தான் இருக்கிறாங்களே தவிர, உண்மையிலே மனநிலைமையை பொறுத்தளவுக்கு எல்லாருடைய மனநிலைமையும் கடந்த நான்காண்டு ஆட்சியில் எடப்பாடியார் இருந்த ஆட்சிக்கும் இப்போ எங்களுக்கு செஞ்சதுக்கும் நாங்கள் விவாதிக்க ரெடியாக இருக்கோம் சார். யாருனாலும் அவங்க சைடில் வரட்டும், யாருனாலும் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு கொண்டு வரட்டும், நாங்கள் விவாதிக்க ரெடியாக இருக்கிறோம். பப்ளிக் மீடியாலேயே உட்காருவோம், பப்ளிக்காகவே பேசுவோம். யார் யார் நீங்கள் என்னென்ன செஞ்சுருக்கீங்க, என்னென்ன திட்டங்கள், இது வரைக்கும் எங்களுக்கு இஸ்ரேல் புனித பயணம் போகிறதுக்கு மானியம் கொடுக்கல. போன ஆட்சியில் கொடுத்த மானியத்தை அப்படியே நிப்பாட்டிட்டீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா, நாற்பது எம்பி வச்சிருக்கிறீங்களா, ஏன் எங்களுக்கு இன்னும் மானியத்தை கொடுக்கல? மானியத்தை எங்களுக்கு எருசலேம் புனித பயணம் போகணும்ல, ஹெச் பயணம் போகிறாங்க
ஆனால் அந்த நாற்பது எம்பிகளும் ஆளுங்கட்சியாக இல்லை இல்லை எதிர்கட்சியில் தானே இருக்காங்க
சார். எதிர்கட்சியாக தான் அழுத்தம் கொடுக்கலாம்ல சார், மக்களுடைய பிரச்சனை தானே. நான் என்ன சொல்கிறேன்னா சார், ஒரு மாநிலம் அப்படின்னா அந்த மா தமிழ் ஒரு எந்த மாநிலமாக இருந்தாலும் மத்திய அரசாங்கத்தோட ஒத்து போகணும் சார். அப்போ தான் திட்டங்கள் கொண்டு வர முடியும், செயல்பாடுகள்லாம் கொண்டு வர முடியும். நீங்கள் எப்போவுமே எதிர்த்துட்டு இருக்கிறீங்க, என்ன நீங்கள் செய்ய முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். சிறுபான்மை மக்கள் விடுங்க, பெரும்பான்மை மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? எங்கள் கருத்து என்னன்னா, பெரும்பான்மை ஆளட்டும், சிறுபான்மை வாழட்டும். நீங்கள் பெரும்பான்மை என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள்? பெரும்பான்மை மக்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்களே, என்ன நீங்கள் பெரும்பான்மை கொண்டு வந்துட்டீங்க? கண் நாலரை வருஷத்தில் பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்தார் திட்டங்களில். மக்களை சொல்லுங்கள், சிறுபான்மையை விட்டுருங்க சார். எத்தனை மருத்துவக் கல்லூரி வந்துச்சு, எத்தனை தொழில்நுட்ப கல்லூரி வந்துச்சு, எத்தனை சட்டக்கல்லூரி வந்துச்சு, எவ்வளோ திட்டங்கள் வந்துச்சு இந்த நாலரை வருஷத்தில் திட்டங்கள் சொல்லுங்கள். ஏன்னா தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் சுமூகமான உறவு முறை இல்லை. எதிர்த்து கொண்டே இருந்தால் எப்படி சார் ஃபண்டு கிடைக்கும்? நமக்கு தேவை மக்கள் தானே சார். இன்றைக்கி ஏன் எஜுகேஷனுக்கு ஃபண்டு வரல, அதுக்கு ஃபண்டு வரல, இதுக்கு ஃபண்டு வரலன்னு சொல்லி நிற்கிறோமே நம்ம. இப்போ மத்திய அரசாங்கத்தில் இத்தனை எம்பிக்களை வைத்து நம்ம என்ன பண்ணோம் சொல்லுங்க பார்க்கலாம். இவ்வளோ பேரை இங்கேருந்து நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்கிறோம். சண்டை போட்டுட்டு வெளிநடப்பு பண்ணுறதுக்கும் கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கும் ரோடு ரோட்டில் போய் வெளியில் நிற்கிறதுக்கு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். என்ன நீங்கள் நம்முடைய இதை செஞ்சீங்க சொல்ல பார்க்கலாம். சிறுபான்மை மக்களுக்கு நீங்கள் என்ன காரியத்தை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க? நாலரை வருஷம் கழித்து ஒரு அலுவலகம் திறந்துருக்கிறீங்க. இது உங்கள் உங்கள் பெரிய ஒரு சரித்திரம் சார். எங்கள் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த கிறிஸ்துவ மக்களுமே நாங்கள் ஒரு பெரிய கூட்டமைப்பே வச்சுருக்கிறோம். ஒரு பெரிய இந்தியன் நேஷனல் பிஷப் கவுன்சில்னு ஒரு தமிழ்நாடு உள்ள இருக்கிற எல்லா பேராயத்தினுடைய பேராயங்களும் உள்ள இருக்கிற ஒரு வச்சுருக்கிறோம். எல்லாருடைய மனக்குமுறல்னா எங்களை சுதந்திரமாக எங்களை ஆராதிக்க விடுங்க, சுதந்திரமாக ஜெபம் பண்ண விடுங்க, எங்கள் சர்ச்சை அடிக்காதீங்க, ஒடிக்காதீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே ஒருத்தர் வந்து அத்துமீறி சர்ச்சில் உள்ளே பூந்து அடிக்கிறாருன்னா யார் சாரை பாதுகாக்கணும்? நாங்கன்னா யூபியில் இருக்கிறோமா, எம்பி மத்திய பிரதேசத்தில் இருக்கிறோமா, ஹரியானாவில் இருக்கிறோமா, சத்தீஸ்கரில் இருக்கிறோமா, ஒரிசாவில் இருக்கிறோமா?
ஆனால் அதே முதல்வர் அவர்கள் ஒரு விழாவில் நான் உங்களால் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கோம், ஜெயிச்சிருக்கோம், ஸோ நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், நாங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு சார்.
ம் சார் கொடுத்தார்ல சார். வாயில் வடை வந்து வாயில் சுடக்கூடாது சார், எண்ணெயில் சுடணும். வடை வந்து வாயில எல்லாம் சொல்லலாம் சார், யாராக இருந்தாலும் சரி. வாயில் சொல்கிறது இல்லை. எங்களுக்கு நீங்கள் காமிங்க, நாங்கள் இந்தந்த இடத்துல சர்ச்செல்லாம் திறந்து வச்சுருக்கிறோம், இத்தனை என்ஓசி கொடுத்துருக்குறோம், ஒவ்வொரு மாடத்துக்குள்ள என்ஓசி கொடுத்துருக்குறோம். இப்போ ஒரு சிறுபான்மை அமைச்சருக்கு கீழே ஆணையம் செயல்படுது, ஆணையத்துக்கு கீழே வாரியம் செயல்படுது. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு புரோட்டோக்கால், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு பிற்படுத்தப்பட்ட துறை அலுவலர் வச்சுருக்கிறீங்க. எங்கள் மனுக்கள் எத்தனை பரிசீலனை செய்யப்பட்டிருக்கு, எத்தனை மனுக்களை நாங்கள் கொண்டு வந்து கொடுத்துருக்குறோம், எத்தனை தேவாலயங்களை நீங்கள் இன்னும் திறக்காமல் வச்சுருக்கிறீங்க. நான் கொடுக்குறேன் லிஸ்ட்டு உங்களுக்கு. இன்னும் இந்த தேவாலயங்களுக்கு திறக்காத லிஸ்ட்டெல்லாம் நான் கொடுக்குறேன். பட்ட இடங்கள்ல சார், நாங்கள் வந்து புறம்போக்கு இடத்துல கேட்கல, சட்டத்தை மீறி கேட்கல, கொடுக்கப்பட்ட நாம்ஸை மீறி கேட்கல, சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய தேவாலயங்களை திறக்காமல் வச்சிருக்கிறீங்களே. சரி, இது போகட்டும். இன்னொரு, இந்த போன முறை சட்டசபை நடக்கும் பொழுது ஒரு நிதி ஒதுக்குனாங்க, ஒரு கோடியே முப்பது லட்சம். எதுனா தேவாலயங்கள் புனரமைக்கிறதுக்கு. இந்த ஒரு கோடியே முப்பது லட்சம் வந்து இந்தியா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற தேவாலயத்துக்கு போதுமா? நாலு தேவாலயம் புறமைச்சாங்க சார். சென்னையில் ஒன்று, சிவகங்கையில் ஒன்று, சீர்காழியில் ஒன்று, இப்படி நாலு தேவாலயங்களை புறமைச்சாங்க. தமிழ்நாட்டுக்கு ஒத்த நாலு தேவாலயம் போதுங்களா? இது ஒரு கோடி முப்பது லட்சம் எப்படி சார் பத்தோம்? ஒரு கோடி ரூபா கல்லறை. இதுக்கு முன்னாடி சிறுபான்மைத்துறை அமைச்சராக இருந்த மாண்புமிகு மஸ்தான் அவர் ஐயா அவர்கள் இருக்கும்போது ஒரு கோடி ரூபா கல்லறைக்காக நிதி ஒதுக்குறாங்க. ஒரு கோடி ரூபா இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த இடத்துல இடம் வாங்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள்? கல்லறைக்கு முப்பத்தெட்டு மாவட்டம், ஏறத்தாழ எட்டு கோடி ஜனங்கள் இருக்கக்கூடிய மக்கள், இவ்வளோ மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல கிறிஸ்துவ மக்களுக்கு ஒரு கோடி ரூபா நிதி ஒதுக்குறீங்க. எதுக்கு? கல்லறைக்காக இடம் வாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எட்டு தாலுகா, பத்து தாலுகா, பதினோரு தாலுகா, அஞ்சு தாலுகான்னு இருக்குது. நீங்கள் தாலுகாவுக்கு ஒன்றுனா கூட நீங்கள் வாங்க முடியுமா சார் இடத்த? அப்போ எப்படி சார் நீங்கள் பாதுகாப்புன்றீங்க? அப்போ இதுவும் நாங்களும் கேட்டுட்டு அமைதியாக இருக்கணும். மக்கள் எல்லாமே தெ வெளியாக இருக்கிறாங்க. தேர்தல் நேரம் வரும்பொழுது அதுக்கு சரியான தக்க பாடம் புகட்டுவதற்கும், தேர்தல் நேரம் வரும்பொழுது எல்லாருமே வந்து அதுக்கான சரியான தீர்மானத்தில் ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ பல கூட்டணிகள், பல மக்கள்கள், பல கிறிஸ்துவ அமைப்புகள் எல்லாருமே படையெடுத்து அண்ணன் எடப்பாடியார் பின்னாடி வர்றதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஏன்னா நாங்கள் இருந்து பார்த்தோம், கிடைக்கல எங்களுக்கு. நாங்கள் உட்காந்து உட்காந்து பார்த்தோம், கிடைக்கல, மறுக்கப்பட்டுருச்சு. எங்களுக்கு சமூக நீதி கிடைக்கல, சமூக நீதி மறுக்கப்பட்டுருச்சு, எங்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுருச்சு. நாங்கள் எங்கே போவோம் இன்னும் கேட்கறதுக்கு?
நானும் கிறிஸ்தவன் என்று சொல்லுகிறதுல பெருமை தான் அப்படின்னு சொல்லிட்டு துணை முதல்வர் உதயநிதி சொல்லியிருக்காரு.
ம்
அது உங்களுக்கு பெருமையா சார்?
சார், அதாவது அவரும் அவருடைய அவருடைய துணைவியார் கிறிஸ்தவர்கள். அது நான் அவர் கிறிஸ்டினுக்கு வந்துட்டேன்னு சொன்னார் கடைசி.
இல்லை, அவரு கிறிஸ்டின் வந்துட்டாரா? இல்லை சொன்னார், ஞானஸ்தானம் முறைப்படி பெற்று விட்டாரா?
அது தெரியாது சார். அது வந்து அது வந்து அதை சொல்லலை பகிரங்கமாக. நானும் கிறிஸ்துவன் தான் அப்படின்னாரு. ஒரு அமைச்சரே சொன்னார், நான் சாதாரண பாபு இல்லை, அல்லேலூயா பாபு அப்படின்னாரு. அதாவது சார், தேர்தலுக்காக மக்களை கவர்றதுக்காக எல்லாம் சொல்லலாம் சார். நாங்கள் வந்து ஒரு குமுறலோடு இருக்கிறோம், மனக்குமுறலோடு இருக்கிறோம், வேதனையோடு இருக்கிறோம். எங்கள் மக்களுக்கு பிரச்சனை இன்னும் சார்ட் அவுட் ஆகலை. எங்களை வந்து ஒரு ஐவாஷ்காக இருக்கிறாங்களே தவிர மற்றபடி யாருக்கும் எந்த விதமான காரியங்களை என்ன பண்ணலை, முறைப்படி செய்யலை சார். ஏன்னா அமைச்சர்கள் கை கட்டி போட்டிருக்குது, எம்எல்ஏக்களுடைய கை கட்டி போட்டிருக்குது, யாருக்கும் அதிகாரிகளுக்கு பவர் கிடையாது, யாருமே எதையும் செய்ய முடியல. அப்போ செய்ய முடியலன்னா அப்போ யூபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ஹரியானாக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன வித்தியாசம்? அங்கே பாஜக அரசு, இங்கே திராவிட மாடல் அரசு. நீங்கள் பாதுகாக்கணும்ல மக்களை, ஏன் பாதுகாக்க மாட்டேன்றீங்க? அதுக்கு நாலு வருஷம் ரெண்டு ரெண்டு மாதம் ஆட்சியில் இருந்த எடப்பாடியார் எவ்வளோ செஞ்சார், எவ்வளோ பாதுகாத்தாரு. கோயம்புத்தூருக்கு போவோம், அங்கே போய் டக்குன்னு போய் அப்போ இருந்த உள்ளாட்சித்துறை அமைச்சர் அண்ணன் வேலுமணியை பார்ப்போம். உடனே அவர் கூப்பிட்டு பேசினார்னா உடனே கலெக்டர் அதை செய்வார்.
இப்போ சொன்னால் கலெக்டர்ஸ் கேட்க மாட்டேன்றாங்க சார். நான் உங்களுக்கு ஆ- ஆதாரத்தோடு காமிக்க முடியும். எத்தனை கலெக்டரை பார்த்துருக்கோம், எத்தனை எஸ்பியை பார்த்துருக்கோம், எத்தனை அமைச்சர் சொல்லி எவ்வளோ பேர் கேட்கல. ஒரு அமைச்சர் கலெக்டர்கிட்ட இப்போ அதை சொல்லி சொல்லி நாலு கலெக்டர் மாறிட்டாங்க. நாலு கலெக்டர் இன்னும் சொல்லிட்டு தான் இருக்கிறார், கேட்கல. அப்போ எப்படி சமூகம் இது மக்களுக்கு தெரியல சார், வெளியில் தெரியல. நீங்கள் தான் வெளியில் கொண்டு வரணும். இதெல்லாம் வெளியில் கொண்டு வந்தால் தான் மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு வருமே தவிர, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒடுக்கப்பட்டு மக்கள் வந்து சரி நமக்கு வந்தால் செஞ்சிருவார் அப்படின்றதுனால. ஆனால் திமுக செய்யலை, அதிமுக bjp கூட்டணி வச்சதுனால இந்த முறை எந்த சரிவுமே ஏற்படாது. அமோக வெற்றி கட்டாயம் உண்டு. அதை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. மக்களுடைய மனநிலைமையெல்லாம் அது ஆசிரியராக இருக்கட்டும், எங்களுக்கு கல்வி நிதி கொடுக்கல, எங்களுடைய எய்டட் ஸ்கூலுக்கு வர வேண்டிய சலுகை கிடைக்கல, ஆசிரியர்கள் கிடைக்கல, எங்களுடைய ஆர்ஃபனேஜ் கிடைக்கல, எங்களுடைய கல்வி நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, தேவாலயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, கல்லறைக்கு பிரச்சனை இருக்குது, நாங்கள் இஸ்ரேல் போகிறதுக்கு மானியம் கிடைக்கல, எவ்வளவோ காரியங்கள் இன்னும் எங்களுக்கு பெண்டிங் இருந்து கொண்டே தான் இருக்குது. கொடுக்கப்பட்ட தேர்தல் வாக்குறுதிகள், எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றவில்லை. ஆனால் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிவிட்டதாக தமிழக அரசு சொல்லுகிறது. எப்படி நிறைவேற்றிட்டாங்கன்னு எங்களுடைய பிரச்சனைக்கு கடந்த நாட்களில் எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர் சொன்னது போல் நாங்கள் விவாதிக்க ரெடியாக இருக்கிறோம். கிறிஸ்துவர்களாகிய நாங்கள் விவாத மேடையில் விவாதிக்க ரெடியாக இருக்கிறோம். நீங்கள் வாங்க, கொண்டு வாங்க, நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கோன்னு. நான் எந்தெந்த அமைச்சர்கள் சொல்லி யார் யார் கேட்கலன்ற நானும் லிஸ்ட்டு கொண்டு வரேன், ஆதாரத்தோடு கொண்டு வரேன் சார். ஆதாரத்தோடு எந்த அமைச்சர் எவ்வளோ நாளாக ஒரு கலெக்டர்கிட்ட எஸ்பி கிட்ட போராடிட்டு இருக்காருன்னு ஆதாரத்தை கொடுக்குறேன். நீங்களும் ஆதாரத்தை கொண்டு வாங்க. நீங்கள் கேட்குற நாம்ஸ் எல்லாம் எங்ககிட்ட கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யணும் சொல்லுங்கள். செய்யாதவங்ககிட்ட போய் நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி sir.
Thank you sir.
ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் pesu tamizha pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க.
ம்.
அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
ம்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.